எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கள்ளகிணறு பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு தோட்டத்து சாலை அருகே மதுபோதை ஆசாமிகளை தட்டி கேட்டதற்காக இரண்டு பெண்கள் இரண்டு ஆண்கள் சராமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக இரண்டு நபர்கள் அவ்வப்போது நோட்டம் போடுவதாகவும் தோட்டத்தில் விவசாயிகளோ அக்கம்பக்கத்தினரோ யாரும் இல்லாத நேரங்களில் நோட்டமிட்டு புகைப்படங்களும் வீடியோக்களும் எடுத்துச் சென்ற CCTV காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. இச்சம்பவத்தை தொடர்ந்து புறக்காவல் நிலையமான சோதனை சாவடி அமைக்கப்பட்டு சோதனை மேற்கொண்டு வரும் காவல்துறையினரும் அதில் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பல்லடம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்திலிருந்து திருப்பூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்திற்கு இவ்வழக்கு மாற்றப்பட்டு விசாரணை தீவிரமாக உள்ள நிலையில் ஐந்து பேரும் சிறையில் உள்ளனர். இதனைத் தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்கள் இப்பகுதியில் அரங்கேறியதால் தற்போது பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.